Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
சார், நீங்க பல நாட்களாக பேசி வந்த அந்த evm பற்றிய அந்த சந்தேகம் இப்போ எலான் மஸ்கும் அதை எழுப்பியிருக்காரு. அவருடைய நாட்டுல அந்த பிரச்சனை இருக்கிறதா அவர் சொல்றாரு. இந்த evm அப்படின்றது ஒழித்து கட்டப்பட வேண்டிய ஒன்று, அது மனிதர்கள் மூலமாகவோ ஏஐ மூலமாகவோ நம்ம ஹேக் பண்ண முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதற்கு மறுப்பு தெரிவிச்ச முன்னாள் ஒன்றிய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், அப்படிலாம் முடியாது, இங்க எலக்ட்ரல் சிஸ்டம் அப்படி கிடையாது, இங்க தெளிவாகத்தான் இருக்கும், அது வந்து ரொம்ப கரெக்டாக தான் இயங்கிட்டு இருக்குன்னு சொன்னாரு. ஆனால் வந்து அதெல்லாம் கிடையாது, எல்லாத்துலயுமே ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு elon musk. இப்போ இந்த கருத்தை நம்ம எப்படி இங்க இந்தியாவோட ஒப்பிட்டு பார்க்கிறது? இப்போ மும்பை வடமேற்கு தொகுதியில் நடந்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் இந்த ஓடிபி மூலமாக ஹேக் பண்ணிருக்காங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
நான் தொடர்ந்து முன்வைத்த evm மேனிப்புலேட் பண்ண முடியும் என்ற குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கும் விதத்தில் திரு elon musk அவர்கள் இன்றைக்கு அதை வெளிப்படையாக போட்டு உடைத்திருக்கிறார். உண்மையிலேயே அதனால்தான் மேற்குலக நாடுகள், அமெரிக்கா, ஜெர்மனி, ஜப்பான் போன்ற வளர்ந்த நாடுகள் இந்த சிப்பையை எப்படி ஆப்ரேட் பண்ண முடியும், சிப்பை உருவாக்கிய நாடுகள், சிப்பை டிசைன் பண்ணிய நாடுகள், அவர்களுக்கு தெரியும் இதை எப்படியெல்லாம் மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று. எனவே அவர் சொல்வதில், elon musk சொல்வது 100க்கு 100 உண்மை, 100க்கு 100 உண்மை. இதை வந்து செய்ய முடியும். எனவே வந்து இந்த ராஜீவ் சந்திரசேகர் போன்ற இந்த பதவிக்காக வாலாட்டக்கூடிய அமைச்சர்கள், பிஜேபி கட்சிக்காரர்கள் இன்றைக்கு இலன் மாஸ்க்கு தொழில்நுட்பம் தெரியாது என்று இவர்கள் சொல்லக்கூடும். நரேந்திர மோடிக்கு தெரிந்த டெக்னாலஜி இலன் மாஸ்க்கு தெரியாது என்று எள்ளி நகையாடக்கூடும். இலன் மாஸ்கை கூட பைத்தியக்காரன் என்று சொல்லக்கூடும் இவர்கள். ஏன்னா இவர்கள் அந்த அளவுக்கு அறிவாளிகள். இவர்கள் வந்து இந்த உலகத்திலேயே சிப்பை கண்டுபிடித்தவர்கள் இவர்கள் தான். ஏன்னா இந்த அளவுக்கு யாருமே பெனிட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு சிப்பை கண்டுபிடித்தவர்கள் இவர்கள் தான். இவர்கள் உருவாக்கிய டிஜிட்டல் இந்தியாவில் தான் இவ்வளவு ஃப்ராடு நடக்குது. இன்னைக்கு வந்து டிஜிட்டல் இந்தியாவில் டிஜிட்டல் முறை மூலமாக இன்றைக்கு ஒரு லிங்க் அனுப்பி அதன் மூலமாக பணம், லட்சக்கணக்கான பணங்கள் மக்கள், சாதாரண மக்கள் மத்தியிலே கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தடுக்க இயலாத நரேந்திர மோடி அரசு இந்த evm வந்து சேஃப் என்று சொல்வதை நாம் நம்ப வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும் evm எப்படி மேனிப்புலேட் பண்ண முடியும் என்று. ஒரு மாட்டு கோமியத்தை குடித்தால் நோய் தீரும் என்று நம்பக்கூடியவர்கள் evm வந்து டெக்னாலஜி லெவலா ஸ்ட்ராங்கா இருக்கு என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எதற்காக சொல்கிறார்கள் என்பதனுடைய உள்நோக்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இன்னைக்கு தேர்தலில் evm மேனிப்புலேட் பண்ணி கிட்டத்தட்ட 140 இடங்கள்ல கிட்டத்தட்ட 140 இடங்கள்ல வந்து இந்த evm manipulation ஆயிருக்கு. 352 இடங்கள், சாரி 352, சாரி 538 இடங்கள், 538 இடங்கள்ல இந்த வேரியேஷன் வந்திருக்கு. போலான ஓட்டிற்கும் கவுண்ட் ஆன ஓட்டிற்கும் வேரியேஷன் வந்திருக்கு. ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஒரு பட்டனை பிரஸ் பண்ணா கண்ட்ரோல் யூனிட்ல பீப்னு சவுண்டு கேட்டா ஒரு ஓட்டு தான் போட முடியும். அப்ப க்ளோஸ் பட்டனை கிளிக் பண்ணும் போதும் இன்றைக்கு இந்த பூத்துல இந்த பேலட் யூனிட்ல எத்தனை ஓட்டு விழுந்திருக்குன்னு கண்ட்ரோல் பட்டன்ல காமிக்கும். அதைத்தான் ஃபார்ம் 17Cல ஃபுல்லப் பண்ணணும். அதுவே வந்து வித்தியாசமா இருக்கு அப்படின்னு காமிச்சிச்சுன்னா இந்த evm மூலமாக அறிவிக்கப்பட்ட தேர்தல் முடிவுகளை எப்படி ஏற்றுக்கொள்வது? இது வந்து ஒரு ஃபேக், இது வந்து ஒரு பொய்யாக ஃபேக்காக கட்டப்பட்ட முடிவுகள், தேர்தல் முடிவுகள். இதை எப்படி ஏத்துக்கிறது? அப்ப கிட்டத்தட்ட 538 தொகுதிகள்ல இந்த வித்தியாசம் இருக்கிறது என்பதை அந்த பூனம் அகர்வால் என்ற ஒரு பத்திரிகையாளர் கண்டறிந்து ஆராய்ச்சி செய்து எலெக்ஷன் கமிஷனுடைய டேட்டாவை எடுத்துன்னு சொல்லியிருக்காரு. அவர் வேற எந்த டேட்டாவும் எடுத்து சொல்லல, அவர் எலெக்ஷன் கமிஷன் டேட்டாவை எடுத்து அவர் சொல்லியிருக்காரு. இதுல 140 தொகுதிகளில் வித்தியாசம் எவ்வளவு இருக்குது என்பதை வயர் என்ற பத்திரிகை எலக்ட்ரானிக்கல் இ பேப்பர் வந்து தெளிவாக கோடிட்டு காண்பித்திருக்கிறார்கள். இந்த 140 கலெக்டர்கிட்ட தான், அந்த 140 150 கலெக்டர்கிட்ட தான் அமித்ஷா அவர்கள் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னால பேசி மிரட்டி இருக்கிறார் என்று ஜெயராம் ரமேஷ் குற்றம் சாட்டினார். அப்ப இப்ப எல்லாமே கரெக்டா ஒத்து வருது பாருங்க. 140 இடங்கள்ல மேனிப்புலேஷன் ஆயிருக்கு, வயர் பத்திரிகை வெளிப்படுத்தியிருக்கு, அது எலெக்ஷன் கமிஷன் டேட்டா வச்சு வெளிப்படுத்தியிருக்கு. 538 தொகுதிகள்ல போலான ஓட்டுக்கும் கவுண்டான ஓட்டுக்கும், போலான ஓட்டை விட கவுண்டான ஓட்டு கூட இருக்கு. இந்த டேட்டாவும் தெளிவா இருக்கு. அப்புறம் 140 இடங்கள்ல 150 கலெக்டர்கிட்ட அமித்ஷா பேசியிருக்காரு. இத்தனை இப்ப எல்லாமே தெளிவா இருக்கும் பொழுது இந்த இவிஎம்ல வந்து எந்த இதுவும் பண்ணல, நாங்க என்ன தமிழ்நாட்டுல அப்ப ஜெயிச்சிருக்க மாட்டோமா, இல்ல நாங்க வந்து கேரளாவில் ஜெயிச்சிருக்க மாட்டோமா, இல்ல வெஸ்ட் பெங்கால்ல ஜெயிச்சிருக்க மாட்டோமா என்றெல்லாம் இவர்கள் கதை விடுவது பீலா விடுவதை நம்புவதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல, மக்கள் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல. ஏனென்று சொன்னால் 543 தொகுதிகளையும் இவங்க வந்து evm மேனிப்புலேட் பண்ணி ஜெயிக்க முடியும். ஆனா செய்வாங்களா? அது செஞ்சா இவர்கள் ஒட்டுமொத்தமாக இதை நம்பகத்தன்மை இழந்து விடுவார்களே. தமிழ்நாட்டுல வந்து 20 தொகுதியில இவங்க ஜெயிச்சாங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சின்ன பையன் கூட நம்ப மாட்டான்ல, எப்படி நம்புவான்? கேரளாவில் ஒரு தொகுதி ஜெயிச்சேன்னு நம்பியாச்சு எல்லாரும். ஆனா அந்த தொகுதி கூட எப்படி ஜெயித்தார்கள் என்று பார்த்தா தான் தெரியும். evm மூலமா ஜெயித்தார்களா, இவர்கள் உண்மையிலே ஜெயித்தார்களா என்று பார்த்தா தான் தெரியும். பிரதமர் மோடி அவர்களே 3 சுற்றுக்கு வாக்கு எண்ணிக்கையில பின்தங்கி இருந்தாரா இல்லையா?
போன முறை வாங்கியதற்கு 3 லட்சம் ஓட்டு குறைவா வாங்கித்தானே இப்ப வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப அந்த தொகுதி வேற ஒன்றும் இல்ல, பிரதமர் வாரணாசியினுடைய தொகுதியினுடைய evm 100% evm நம்ம எண்ணினாலே இந்த evm உடைய குட்டு வெளிப்பட்டு விடும், பிரதமர் தோப்பார். 140 தொகுதிகளோட evm 100% விவிபேட்டை எண்ணணும். என்னன்னா கண்டிப்பா இவர்கள் 100 இடங்கள்ல கூட ஜெயிக்க மாட்டாங்க. 240 இடங்களை ஜெயிச்சிருக்காங்க, 100 இடங்கள்ல இவர்கள் ஜெயிக்க மாட்டார்கள். ஒருவேளை நம்ம அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலே பேசுவோம். ஒருவேளை இன்னைக்கு அவர்கள் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரை நம்பி இன்னைக்கு ஆட்சியில என்டிஏ கூட்டணி ஆட்சியில இருக்காங்க. ஒருவேளை இதற்கு பிரதமர் ஒத்துக்கொண்டால், இப்ப ஏற்கனவே பிரதமர் ஆயிட்டாரு, பிஜேபி என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்து விட்டது, எல்லாம் பண்ணிருச்சுல. உங்களுக்கு இப்ப நீங்க தான் பிரதமர், நீங்க தான் ஆட்சி அமைச்சிருக்கீங்க. ஒருவேளை இந்த எல்லா இடத்துலயும் 100% விவிபேட்டை 35 நாளைக்குள்ள எண்ணணும், 45 நாளைக்குள்ள எண்ணணும். இன்னைக்கு 10 நாள் ஆல்ரெடி 12 நாள் போயிடுச்சு, டைம் போய் முடிஞ்சு போச்சு. இந்த 45 நாளைக்குள்ள எண்ணியாச்சுன்னா அது கூட என்ன வேணாம், பிரதமர் போட்டியிட்ட தொகுதி உட்பட கிட்டத்தட்ட ஒரு 140 தொகுதி, 10,000 ஓட்டுக்கு குறைவாக வெற்றி பெற்ற தொகுதி, 10,000 ஓட்டுக்கு உள்ள தோல்வி அடைந்த தொகுதிகள், இந்த தொகுதிகளை மட்டும் கணக்கெடுத்து 140 தொகுதியை மட்டும் எண்ணுனா ஒரு வேளை 240 என்ற ரிசல்ட் பிஜேபிக்கு 280 கூட ஜெயிச்சுக்கலாம்ல, தனிப்பெரும்பான்மை ஆட்சி கூட அமைக்கலாம்ல. அதை கூட நம்ம வச்சுக்குவோம். நீங்க எண்ணுங்களேன், தைரியமான ஆளுகளாச்சே, நீங்க எண்ணுங்களேன், எண்ணுங்க பாப்போம். இப்ப இந்த 140 தொகுதி நீங்க வந்து எண்ணுங்க. evm நம்புறீங்கல்ல, நீங்க evm மேனிபுலேட் பண்ண முடியாது நம்புறீங்கல்ல. 140 தொகுதிகள்ல விவிபேட்டை எண்ணி அனௌன்ஸ் பண்ணிட வேண்டியதானே? நீங்க தான் மேனிபுலேட் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்கல்ல. அப்ப விவிபேட்டினுடைய ஸ்லிப்ல வரக்கூடிய நம்பரும் evm நம்பரும் ஒன்னு என்று காமித்து evm மேல ஒரு நம்பிக்கையை உருவாக்கிருங்க. elon musk சொன்னது தப்புன்னு ப்ரூவ் பண்ணுங்க. elon musk சொன்னது தப்பு, எங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய evm சிஸ்டம் யாரும் மேனிபுலேட் பண்ண முடியாது, நாங்க உண்மையிலேயே உலகமே போற்றக்கூடிய evm வச்சிருக்கோம், சுப்ரீம் கோர்ட் நம்பிய evm வச்சிருக்கோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கே நாங்க ப்ரூவ் பண்ணி காமிக்கிறோம், எங்க எலெக்ஷன் கமிஷன் ப்ரூவ் பண்ணுங்க, எலெக்ஷன் கமிஷன் பண்ணி காமிங்க பாப்போம். நல்ல ஒரு நீங்க என்ன, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, evm நம்புறீங்க, ராஜீவ் சந்திரசேகர் நம்புறாருல, evm 100% நம்புறாருல, ஏன் எண்ணி காமிக்க முடியல உன்னால? இப்பதான் எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சு போச்சு. நீ 10 நாள் கூட எடுத்துக்கோ, 12 நாள் கூட எடுத்துக்கோ, 2 வீக்ஸ் கூட எடுத்துக்கோ டைம். என்ன சுப்ரீம் கோர்ட்டு மேற்பார்வையின் கீழே விவிபேட்டையும் evm எண்ணி அனௌன்ஸ் பண்ணுங்க.
இல்ல, அவநம்பிக்கை ஏற்படுத்துறதா சொல்லி நாளிதழுக்கே வந்து நோட்டீஸ் அனுப்புறாங்க. நீங்க எதுக்கு இப்படி நியூஸ் போடுறீங்கன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு நாளிதழுக்கு கேள்வி எழுப்புறாங்க.
ஏன்னா அவங்க பண்ண குட்டுநட்டு வெளிப்பட்டு போயிரும்ல, அதனால மிரட்டுறாங்க, நோட்டீஸ் அனுப்பி மிரட்டுறாங்க, தேர்தல் நாளிதழ் மிரட்டுறாங்க, இதை மிரட்டுறாங்க. நீ நல்ல ஆள் என்ன, அதாவது சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும், ரைட்? ராமனின் மனைவி சீதை சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் என்றுதான் சீதையை தீக்குளிக்க வைத்தவர் ராமன். ராமரை பின்பற்றியவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போடக்கூடிய நீங்கள் இந்த சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமா இல்லையா?
அப்ப நீங்க ஜெயிச்சீங்கல்ல, எலன் மாஸ்க் இன்னைக்கு உங்களை குற்றம் சாட்டி சொல்லியிருக்காரு evm மேனிபுலேட் பண்ணலாம்னு. ராஜீவ் சந்திரசேகர் போட்ட ட்வீட்டுக்கு ரிப்ளையே பண்ணிட்டாரு அவரு. அப்ப உனக்கு நீ வந்து எலன் மாஸ்க்கு பதில் சொல்லணுமா இல்லையா? எலன் மாஸ்க் தவறு, உலகத்தினுடைய டெக்னாலஜியினுடைய டாப் கிளாஸ் டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய எலன் மாஸ்க் இந்தியாவில் தோற்றார் என்று ப்ரூவ் பண்ணுங்க. இந்தியாவுடைய evm விட்ட தோற்றார் என்று ப்ரூவ் பண்ணுங்க. ப்ரூவ் பண்ணுங்கப்பா. ராஜீவ் சந்திரசேகரா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், ப்ரூவ் பண்ணுங்களேன். இந்த evm வந்து 100% நாங்க வெற்றி பெற்றிருக்கிறோம், ப்ரூவ் பண்ணுங்க. வேற ஒண்ணு வேணாம், நீங்க மோடி வாரணாசி கான்ஸ்டுவன்சி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு விவிபேட் எடுங்க, விவிபேட் என்னங்க, evm என்னங்க, ரிசல்ட் வந்து 1.5 லட்சம் ஓட்டுல கண்டிப்பா மோடி ஜெயிச்சாருன்னு ப்ரூவ் பண்ணி காமிச்சிருங்க பாப்போம். நல்லா காமிச்சிருங்க. தோத்தா பிரதமரா இருக்கக்கூடாது, அதுல தோத்தா பிரதமரா இருக்கக்கூடாது, பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ணிடணும். செய்வீங்களா? செய்வீர்களா? செய்ய முடியுமா உங்களால? இன்றைக்கு இவிஎம்முக்கு ஆதரவாக வரிந்து கட்டு கொண்டு வரக்கூடிய வலதுசாரி குரூப்பு, பிஜேபி குரூப்பு, நீங்க வந்து உண்மையிலேயே எலன் மாஸ்கை முட்டாள் என்று சொல்லுங்க, நிரூபிங்க. எலன் மாஸ்கை வந்து ஒரு உள்நோக்கத்தோடு செய்தார் என்று நிரூபிங்க. ஏன்னா நம்மளெல்லாம் முட்டாள்னு சொல்லிட்டான், நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்லிட்டான், நம்மளை வந்து உள்நோக்கத்தோட பேசுறாருன்னு சொல்லிட்டான். நம்ம மக்களுக்காக பேசுறோம், தொடர்ந்து மக்களுக்கான இஷ்யூஸ்ல, அரசியல் இஷ்யூஸ்ல வந்து மக்களுக்காக நான் தொடர்ந்து பேசிக்கொண்டுதான் இருக்கோம். நம்ம குரல் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு இலன் மாஸ்க் பேசுனதுக்கு இன்னைக்கு ரெஸ்பாண்ட் பண்றீங்கல்ல, நீங்க ப்ரூவ் பண்ணி காமிங்க. சுப்ரீம் கோர்ட் உங்களை நம்ப சொல்லிச்சுல, இப்ப ப்ரூவ் பண்ணி காமிங்க. சுப்ரீம் கோர்ட் எலெக்ஷன் கமிஷன் நம்ப சொல்லிச்சுல, இப்ப எலெக்ஷன் கமிஷன் ப்ரூவ் பண்ணி காமிங்க. இப்ப எலன் மாஸ்க் சொன்னது குற்றம் தவறு என்று ப்ரூவ் பண்ணி காமிங்க, நாங்க எல்லாம் ஏத்துக்கிறோம். நீங்க
எதிர்கட்சிகள் கான்கிரீட் எவிடன்ஸோட உச்சநீதிமன்றம் போனாங்கன்னா பரவாயில்ல, இது நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு தான் போறாங்களே தவிர ஒரு கான்கிரீட் எவிடன்ஸோட போக மாட்டேன்றாங்கன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுறது.
எவிடன்ஸ் எல்லாம் நீங்க வச்சிருக்கீங்களா? எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு? நாங்க வந்து எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கு, ஈஸி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் உங்ககிட்ட இருக்கு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல இவிஎம்ல எழுதக்கூடிய சாப்ட்வேரை லோட் பண்ணக்கூடிய அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. சிம்பிள் லோடிங் யூனிட் உங்ககிட்ட இருக்கு. சிம்பிள் லோடிங் யூனிட்டை சாப்ட்வேரை எழுதி அதை சிம்பிள் லோட் பண்ணக்கூடிய சாப்ட்வேரை நீ பிரைவேட் கான்ட்ராக்டுக்கு நீ கான்ட்ராக்ட் ஜாப் அவார்ட் பண்ணிருக்கீங்க, அது உங்ககிட்ட இருக்கு. சிம்பிள் லோடிங் இருக்கக்கூடிய சாப்ட்வேரை எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. அப்படி நீங்க தானே காமிக்கணும், ப்ரூவ் பண்ணி ஆதாரம் எல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு. எதிர்கட்சியில போய் எங்களை காமின்னா எங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகத்தை சொல்றோம், அந்த சந்தேகத்துக்கு விளக்கம் கொடுங்க, சாப்ட்வேர் கோடை காமிங்க. நீ எழுதுன இத்தனை 12 லட்சம் சாப்ட்வேர்ல இருக்கக்கூடிய கோடை ஒரு இண்டிபெண்ட் கமிட்டிக்கு காமிங்க, இண்டிபெண்ட் டெக்னிக்கல் கமிட்டிக்கு காமிங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு காமிங்க.
ஏன் காமிக்க மாட்டீங்க? காமிங்க. சிம்பிள் லோடிங் யூனிட்ல என்ன சாஃப்ட்வேரை நீ கொடுத்த கான்ட்ராக்ட் விட்டிய பிரைவேட் கம்பெனி, அந்த பிரைவேட் கம்பெனி என்ன சாஃப்ட்வேருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா அவனுடைய ஃபுல் லிஸ்ட் எடுத்து காமிங்க, அந்த சாஃப்ட்வேர் காமிங்க. சிம்பிள் லோடிங் யூனிட்ல என்ன கோடை லோட் பண்ண அந்த அந்த காமிங்க. அப்ப ஆதாரமெல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு, நீங்க தானே காமிக்கணும். இதெல்லாம் செய்ய முடியும் என்று நாங்க சொல்றோம், முடியாதுன்னு நீங்க சொல்லுங்க. ஏன்னா உங்ககிட்ட தான் எல்லா ஆதாரம் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன்ட்ட எல்லாத்தையும் என்ன மடத்து வச்சுக்கிட்டு நீ காமி காமினா எப்படி காமிக்கிறது? எப்படி எதை வச்சு காமிக்கிறது? இல்ல நீங்க ஓபன் பண்ணி விடுங்க, நாங்க காமிக்கிறோம், டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிக்கிறோம். ஓ evm கொடுங்க, ஓ இவிஎம்ல சிப்ல எழுதக்கூடிய அந்த ப்ரோக்ராமபிள் டிவைஸ் எங்க கையில கொடுங்க, நாங்க ப்ரோக்ராம் பண்ணி அதுல எழுதி காமிக்கிறோம். இல்ல உங்க சாஃப்ட்வேரை கொடுங்க, நாங்க வந்து சாஃப்ட்வேர்ல என்ன கோடு எழுதிருக்கீங்களோ எல்லா சாஃப்ட்வேரையும் கொடுங்க, நீங்க காமிக்கிறோம். அப்ப எதுவுமே தர மாட்டீங்க. நீங்க போய் ப்ரூவ் பண்ணு ப்ரூவ் பண்ணுன்னா என்ன பாறை சேவத்துல போய் முட்டுறதா? அப்ப இவ்வளவு டவுட் இருக்கு. உலகம் நம்பாத ஒரு evm மேற்குலக நாடுகள் எது சிப்பு தயார் பண்ணக்கூடிய நாடுகளே நம்பாத ஒரு evm இந்தியாவின் மேல் திணிக்க முடியும் என்றால் இது இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் குரல் வலையை நெதிப்பதை தவிர வேற என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு சொல்லுங்க. இந்த காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ்லயே ரெண்டு இந்த கார்த்திக் சிதம்பரம் ஒருத்தர் இருக்கார். இந்த மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு இருந்தா காங்கிரஸ்ல ராகுல் காந்தி என்னைக்கு பிரதமர் ஆவாரு? என்னைக்கு பிரதமர் ஆவாரு? நம்பிட்டு போக வேண்டியதான். evm இருக்கு, ஆமா evm இருக்கு மாதிரி.
evm ஒரு கருப்பு பெட்டின்னு ராகுல் காந்தி சொல்றாரு இன்னைக்கு.
ஆமா ராகுல் காந்தி சொல்றாரு, அப்ப கார்த்தி சிதம்பரம் எதிர்த்து பேசுறாரு, அவருக்கு தான் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்கீங்க. எப்படி நீங்க வந்து பிரதமர் ஆவீங்க? எப்படி பிரதமர் ஆவீங்க நீங்க? உங்க பக்கத்திலே அஜாத சத்துருக்களை வைத்துக் கொண்டு நீங்கள் எப்படி பிரதமர் ஆக முடியும் சொல்லுங்க பாப்பா. நீங்க அதாவது கொஞ்சம் கார்த்தி சிதம்பரம் வந்து இலன் மாஸ்க் முட்டாள்னு சொல்லுவாரா? அவரு elon musk ஒன்னும் தெரியாதுன்னு சொல்லுவாரா? இல்ல அவரை விட இவர் அறிவாளியா கார்த்தி சிதம்பரம்? இல்ல பிஜேபி காரங்களை மாதிரி மிகப்பெரிய மூளை கொண்டவர் அவரு கார்த்தி சிதம்பரம்? என்ன அதாவதுங்க, இப்படிப்பட்ட ஆளுங்களை வைத்துக் கொண்டுதான் காங்கிரஸ் எப்படி வெற்றி பெறும்? ராகுல் காந்தி தன் கஷ்டப்பட்டு இந்தியா முழுக்க நடந்து 4000 கிலோமீட்டர் 5000 கிலோமீட்டர் நடந்து பாரத் ஜோடோ யாத்திரை நடத்தி, பாரத் ஜோடோ நியாய யாத்திரை நடத்தி, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நீங்க சீட்டு கொடுத்து எம்பி ஆக்குனீங்கன்னா அந்த எம்பிக்கள் உங்களுக்கு எதிராக தானே வேலை பார்ப்பாங்க. எத்தனை பேர் உங்களை விட்டு போனாங்க? குலாம் நபி ஆசாத் முதற்கொண்டு எத்தனை பேர் உங்களை விட்டு போனாங்க சொல்லுங்க பாப்போம்.
இப்போ வடமேற்கு அந்த மும்பை இப்போ தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ அங்க ஓடிபி தான் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்திருக்கு. ஓடிபி ஷேர் பண்ணி தான் அந்த evm ஹேக் பண்ணிருக்காங்க, அன்லாக் பண்ணிருக்காங்கன்னு குற்றச்சாட்டு. இப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. இப்போ எஃப்ஐஆர் போடப்பட்டு ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல என்ன சொல்ல போறாங்க அப்படின்றத வச்சுதானே அடுத்த கட்ட விஷயமா நகரப்போகுது. அப்ப அதை எப்படி நம்ம பாக்குறது?
அது வந்து evm மேனிப்புலேஷன் இல்லை, அது வந்து electronically transferable postal ballot system. அது எலக்ட்ரானிக்கல் டிரான்ஸ்ஃபர் போஸ்டல் பேலட் சிஸ்டம்னா போஸ்டல் ஓட்டு, தபால் ஓட்டு போடுறாங்க. யாரெல்லாம் தபால் ஓட்டு போடுறாங்களோ அந்த தபால் ஓட்டை பேப்பர்ல எழுதி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பேப்பருக்கு ப்ரொசீஜர் இருக்கு, அந்த பேப்பர்ல ஓட்டு போடுறாங்க. அதை ஸ்கேன் பண்ணி அதை வந்து ஒன்று இமெயில் அனுப்பலாம். இமெயில் அனுப்புறதுலாம் பிரிமிட்டிவ் மெத்தடு. அது இல்லாமல் வந்து ஒரு போர்ட்டல், வெப் போர்ட்டல் டெவலப் பண்ணி அந்த வெப் போர்ட்டலை அப்லோட் பண்ணலாம். அந்த வெப் போர்ட்டல் அப்லோட் பண்ணதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணணும். அப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணணும்னா அதுக்கு ஒரு ஓடிபி ஜென்ரேட் ஆகணும். அந்த ஓடிபி யாருக்கு போகணும்? ப்ரிசைடிங் ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு போகணும். யார் ரிட்டர்னிங் ஆஃபீஸரோ அவருடைய மொபைல் ஃபோன் கொடுத்து அந்த மொபைல் ஃபோன் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் யார் ஓப்பன் பண்ண போறாங்களோ அவங்களுடைய இதுக்கு தான் ஓப்பன் பண்ண போகணும். அது வந்து என்டிஏ கூட்டணியை சேர்ந்த சிண்டேவனுடைய வேட்பாளர் இது ரிலேட்டிவ் ஒரு பையன்கிட்ட இருக்கு அப்படின்னா இது எப்படி அப்ப இருக்குன்னா 500 ஓட்டுகளுக்கு மேல உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா கட்சியினுடைய கேண்டிடேட் லீடிங்ல போனவரை 48 ஓட்டுகள் வித்தியாசத்தில் இந்த என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளர் தோற்கடிக்கிறார் என்று சொன்னால், அதுவும் பேலட் பாக்ஸ், போஸ்டல் பேலட் பாக்ஸ்ல தோற்கடிக்கிறார் என்று சொன்னால், அதை ஆபரேட் பண்ணக்கூடிய ஓடிபி அந்த கட்சியினுடைய ஏஜென்ட் கிட்ட எப்படி போச்சு? அப்ப ரிட்டர்னிங் ஆபீசருக்கு இவங்களுக்கு லிங்க் இருக்கா இல்லையா? அப்ப அமித்ஷா 150 கலெக்டர் பேசுனது உண்மையா இல்லையா? அப்ப எப்படி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணது? ஜூன் 4ஆம் தேதி 3 மணிக்கு மேல 289 289 290ல இருந்து குறையவே இல்லையே. 232 35 வாங்கின இந்தியா கூட்டணி, 289 வாங்கின என்டிஏ கூட்டணி அப்படியே ஒரு 10 மணி நேரம் எப்படி இருந்தது சொல்லுங்க? எப்படி இருந்தது? இதுக்கு யார் பதில் சொல்றது? இப்ப இத்தனை பிராடுத்தனங்களும் உள்ள அடக்கிய இந்த தேர்தல், இத்தனை பிராடுத்தனங்களுக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குல்ல. இந்த கேள்வியை கேட்க வேண்டிய பொறுப்பு பொதுமக்களாகிய நம்மளுக்கு இருக்கு, நம்ம கேட்கிறோம். ஆனா அந்த கேள்வியை கேட்டு பதில் வரக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் என்ன பெரிய மக்களுடைய அதிகாரத்தை விட பெரிய அதிகாரம் அது எலெக்ஷன் கமிஷன்? மக்களது கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய முடியாத அளவுக்கு நீ பெரிய ஆளா நீ எலெக்ஷன் கமிஷன்? அப்ப உன்னை கேட்கணும்னா நீ பதில் சொல்லணும்னா சுப்ரீம் கோர்ட் சொன்னா தான் பதில் சொல்லுவியா நீ? என்ன அர்த்தம் இருக்கு? இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு யார் சொல்றது? இப்ப திரும்பி மக்கள் களத்துல இறங்கி போராடணுமா இந்த ஜனநாயக தீர்ப்பு வாங்குறதுக்கு? என்னங்க அது?
நன்றி சார், நன்றி. பொறுத்து வந்து பார்ப்போம் உங்களுடைய ஆதங்கங்கள் எப்படி பிரதிபலிக்குது அப்படின்றத. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி, thank you.